வேண்டும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. சுற்றுச்சூழல் தினம் முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது நம்ம பள்ளிக்கூடத்துல மட்டும் மரங்களை நட்டு அதை சிறப்பிடம் பெற வைப்பது சுற்றுச்சூழல் அல்ல. ஏன்னா அதுல சில பொது இடங்கள்ல நம்ம மரம் நடுறோம். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வருடம் ஒரு மரம் நடுறோம், அடுத்த வருடம் அதே இடத்துல நடுறோம், அடுத்த வருடம் அடுத்த வருடம் அதே இடத்துல நட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அது சுற்றுச்சூழல் அல்ல. சுற்றுச்சூழல் என்பது உன் வீட்டை சுற்றி எந்த அளவுக்கு மரங்களை வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மரங்களை வைக்க வேண்டும். குறிப்பாக பழமரங்களை வைக்க வேண்டும். பழமரங்கள் ஏன் வைக்கணும்னா உனக்கு மட்டும் இல்லாம எதிர்கால சந்ததியர்களுக்கெல்லாம் அது பயன்படும் சொல்லுவாங்க. வீட்டுல பூச்செடி ஒன்று இரண்டு இருந்தால் போதும். ஆனால் பழமரங்கள் நெல்லி மரம், கொய்யா மரம், நம்மாழ்வார் அழகா சிறப்பா சொல்லியிருப்பார். உன் வீட்டை சுற்றி ஒரு பத்து மரங்களை வைத்து விட்டா தற்சார்பு வாழ்க்கையானது கிடைக்கு. அதிலும் குறிப்பாக பிறரை நம்பி வாழ தேவையில்லை. அதுலயும் ஒரு சிறப்பான மரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மரங்கள் நெல்லி மரம், வாழை மரம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தென்னை மரம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மாங்காய் மரம், கொய்யா மரம், இந்த மாதிரி கருவேப்பிலை மரம், எலுமிச்சை மரம், இந்த மாதிரி மரங்களை வச்சுட்டீங்கன்னா அதுலயும் குறிப்பாக முருங்கை மரம் ஒரு வீட்டுல இருந்தாலே போது அவர்களுக்கு உண்டான ஊட்டச்சத்துக்கு உண்டான உணவானது கிடைத்து விடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுற்றுச்சூழலுக்கு உண்டான மரங்கள், பழ மரங்கள்லாம் வச்சுன்னா உன்னுடைய வீட்டையும் சுற்றி பல பறவைகளானது தன்னுடைய வசிப்பிடமாக மாற்றிக்கொள்ளும். எல்லா உயிரினங்களும் வாழக்கூடிய ஒரு நிலையானது உருவாகும். எல்லா உயிரினங்களும் வாழக்கூடிய அந்த தற்சார்பு நிலை உருவாக்குவதால் சுற்றுச்சூழல் தினத்தினுடைய சிறப்பு. ஆனா நாம் என்ன செய்யறோம்? ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு இடத்துல போய் மரத்தை நட்டுட்டு அதே இடத்துல அதே ஒரு கவிஞர் சொல்லுவார், அதாவது எம்ஜிஆர் இந்த இடத்தில் மரத்தை நட்டார், அதே இடத்தில் ஜெயலலிதாவும் நட்டார், அதே இடத்தில் கலைஞரும் மரம் நட்டார், அதே அவர்கள் நட்டுக் கொண்டு இருக்கிறார் அப்படின்னு ஒரு அழகா ஒரு கவிதை சொல்லுவாங்க. அந்த கவிதையெல்லாம் மாற்றி எல்லோரும் குறிப்பாக உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கோ இல்ல உங்க வீட்டுல ஏதாவது திருவிழாவோ இல்ல ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தாலோ அந்த அன்னைக்கு ஒரு மரத்தை நட்டு சிறப்பிடம் பெறுங்கள். ஏன்னா பூமி வெப்பமயமாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த புவி வெப்பமயமாதலை தடுப்பது எல்லாருடைய கடமையிலும் இருக்கிறது. உன்னுடைய தாத்தா உன்னுடைய பெற்றோருக்கு இந்த பூமியை ஒரு முக்காவாசி சரியா கொடுத்தாரு, கால்வாசி அழிச்சிட்டு கொடுத்தாரு. உன்னுடைய அப்பா உன்னுடைய பூமியை உன் கையில கொடுக்கும் போது அரைவாசி அழிச்சிட்டு உன் கையில கொடுக்குறாரு. நீ வந்து கால்வாசி அழிச்சிட்டு உன்னுடைய பையன் கையிலோ அந்த பையன் வந்து முழுசு அழிக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடாது. அதை வளர்த்தெடுக்க வேண்டும். அதை வளர்த்தெடுக்கிறது ஒவ்வொருத்தருடைய கையிலும் இருக்குது. குறிப்பாக மழையை பூமிக்குள் தேடாதே, வானத்திலிருந்து மழையை கீழே கொண்டு வா என்று நம்மாழ்வார் அழகா சொல்லுவாரு. அந்த வானத்தில் இருக்கக்கூடிய மழையை பூமிக்கு கொண்டு வரோம்னா சுற்றுச்சூழலை சிறப்பாக வைத்திருக்க வேண்டும். எனவே மாணவர்களை, மரங்களை வளருங்கள், வாழ்வில் உயருங்கள். நன்றி, வணக்கம்.